பல்லுகள் எல்லாம் பார்த்துட்டோங்க.
ஆமாண்ணா, எல்லாமே தலையீத்து மாடுங்கண்ணா.
எல்லாமே தலையீத்து மாடு. எவ்வளோ பால் கறப்பாங்க?
எல்லாமே இந்த மாடு பாருங்க, ஒரு 22 25 வரும் தீவனம் கொடுக்குற அளவுக்குண்ணா.
ஆஹா ஆஹா.
இது 4 பல்லு 2 பல்லுங்கண்ணா. நல்ல தலையீத்து மாடு, நல்லா ப்ரீடு, ஒரிஜினல் ஜாதியில் நல்ல மாட்டில் எடுக்கணும்னா தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம்.
இது ஆனால் ஒரு மாடு ஒரு தலையத்துல 30 லிட்டர் வருங்கண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்க கண்ணு போட்டா? தலையத்துல ஒரு ஒரு மாடு 30 லிட்டர் வந்து பால் கறக்குன்னு சொல்றீங்க.
ஆமாண்ணா, ஒரு நாளைக்கு 30 லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஒரு நாளைக்கு 60 லிட்டர் ரெண்டு மாடு சேர்ந்து சொல்றீங்க.
ஆமாண்ணா, நல்ல சைஸ் மாடு.
நல்ல பெரிய சைஸ். இந்த மாடு இப்போ சிந்தாமணியில் வாங்கியிருக்கீங்க. இந்த மாடு இப்போ வாங்கினா முதல் மாடு இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
எல்லாமே 2 பல்லு 4 பல்லு தான் ரெண்டும்.
ரெண்டுமே ரெண்டு பல்லு.
ரெண்டு.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
இப்போ நம்ம வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாண்ணா.
எப்பயுமே உங்களுடைய அழகு வந்து மாட்டை வந்து லைனாக நிற்க வச்சு பிடிக்கிறதா இல்லைங்களா?
ஆமாண்ணா,
சரிங்கண்ணா. இந்த சந்தை வந்து வாரம் ஞாயிற்றுக்கிழமை கர்நாடகாவில் சிந்தாமணி சந்தை சிந்தாமணி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சந்தையில் மொத்தம் எத்தனை மாடுகள் எடுத்திருக்கீங்க?
கண்டிப்பாண்ணா. அண்ணா ஒரு 10 மாடு எடுத்திருக்காங்கண்ணா.
10 மாடுகள் எடுத்திருக்கீங்க.
எல்லாம் ஃபார்முக்கு தான் எடுத்திருக்கேன், எல்லாம் பண்ணைக்கு தான் எடுத்திருக்கேண்ணா.
ஆ
பாருங்க, எல்லாமே தரமான மாடு தான், எல்லாமே தலையீத்து மாடு தான்.
ஆ ஆ
எல்லாம் 2 பல்லு 4 பல்லு 6 பல்லு தலையீத்து மாடாகவே எடுத்திருக்கு.
ஆ ஆ. சரிங்க சரிங்க.
நீங்கள் எங்கே மாடு எடுத்தீங்கனாலும் பல்லை பார்த்து எடுக்கணும்.
ம் ம்
அப்போ தான் அதோட வயசு என்னன்னு நம்ம தெரியும்.
ம்.
அது எத்தனாவது கண்ணு போட்டிருக்குங்கிறத முதற்கொண்டு தெரிஞ்சுக்கலாம் ஓரளவுக்கு.
ஆ சரிங்க. அப்படியே முதல்ல அந்த மாட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்கண்ணே. ஆனால் இப்போ முதல்ல இருக்க ரெண்டு மாடு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் எத்தனை பல்லு, எவ்வளோ, எத்தனை ஈத்து?
அண்ணா இது ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ஆஹா.
2 மாடு சேர்த்து ஒரு நாளைக்கு 40 லிட்டர் கறக்கும். ஒரு ஒரு மாடு 20 லிட்டர் குறையாத கறக்குங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ம்
சரிங்க. ரெண்டு பல்லு முழுமையாக இருக்குதா எப்படி இப்போ தான் போடுதுங்களா?
ஆமாண்ணா, 2 பல்லுமே முழுமையாக இருக்குது பாருங்க. இதா வாங்க, 2 பல்லு
ம் ம். ஓ சரிங்க சரிங்க சரிங்க. ஓகே. ஆ
2 பல்லு.
சரிங்க சரிங்க. ஓகே.
நம்ம எடுத்துக்கிற எல்லா மாடுமே தலையீத்து மாடு தான். வந்து பல்ல பாருங்க எல்லாமே.
ம் ம். எல்லாமே தலையீத்து மாடு தான்.
ஆமாங்க, இங்க வாங்க பாருங்க, 4 பல்லு.
ஆஹா. 4 பல்லு. சரிங்க. ஆஹா. இதுவும் தலையீத்து தான்.
ஆமாண்ணா.
4 பல்லு இருந்தாலும் தலையீத்து தான், 2 பல்லு இருந்தாலும் தலையீத்து தான்.
ஆமாம், இது பாருங்க, இது 2 பல்லு தான்.
சரிங்க. பல்லே போடாமல் தான் தலையீத்து தான் இல்லைங்களா?
ஆமாண்ணா. இது வந்து 6 பல்லுங்கண்ணா.
ஆஹா. 6 பல்லு. ஓகே.
ம்
ஆஹா. கல்லே சாப்பிட்ருப்பாங்களாட்டிருக்கு.
ஆமாண்ணா, இது 4 பல்லு.
ஆஹா. சரிங்க சரிங்க.
இது பாருங்க, இது 4 பல்லு.
ஓகே. ஆ ஆ சரிங்க சரிங்க.
இது 6 பல்லு.
ஆ ஆ சரிங்கண்ணே.
இது பாருங்க 2 பல்லு.
ம் ம் சரிங்க.
இதுவும் பாருங்க 2 பல்லு தான்.
சரிங்க சரி. பல்லுகளை எல்லாம் பார்த்துட்டோங்க.
ஆமாண்ணா, எல்லாமே தலையீத்து மாடுங்கண்ணா.
எல்லாமே தலையீத்து மாடு. எவ்வளோ பால் கறப்பாங்க?
எல்லாமே இந்த மாடு பாருங்க ஒரு 22 25 வரும் தீவனம் கொடுக்குற அளவுக்குண்ணா.
ஆஹா. ஆ
இது வந்து ஒரு 20 22 வரும்.
ஆ
இந்த மாடு வந்து ஒரு 20 வருங்கண்ணா.
ஆ
இந்த மாடு வந்து ஒரு 25க்கு மேலே வருங்கண்ணா. இன்னும் டைம் இருக்கு இன்னும்.
சரிங்க. ஆஹா.
இந்த மாடு வந்து ஒரு 20க்கு மேலே வரும்.
ம்.
இந்த மாடு வந்து ஒரு 25 லிட்டருக்கு மேலே வருங்கண்ணா.
ஆஹா.
இந்த மாடு வந்து ஒரு 20 வரும்.
ம்.
இது வந்து ஒரு 22 23 வரும்.
ம்.
அது வந்து ஒரு 25 வருங்கண்ணா.
ஆஹா.
அந்த மாடு வந்து ஒரு 20 வருங்கண்ணா.
ஓ, அந்தாண்ட ஒரு மாடு இருக்காங்க.
ம்
ஆஹா. சரிங்க சரிங்க. இப்போ நம்மகிட்ட இந்த வாரம் வந்தால் கஸ்டமர் எல்லாமே வந்து நாலேஜபிள் கஸ்டமர் தான் இல்லைங்களா?
பாருங்க,
மாடு பற்றி தெரிஞ்சவங்க.
எல்லாமே ஃபார்ம் கஸ்டமர் தாங்கண்ணா. நம்ம எடுக்கிறது எல்லாமே ஃபார்முக்கு எடுக்கிற மாடுங்க தான்.
ஆஹா. வானம் இந்த மாதிரி இருட்டாக இருக்குது, சில்லுன்னு இருக்குது, தூறல் போட்டுகிட்டே இருக்குது. எப்படி மாடு எடுத்தீங்க?
பாருங்க, எல்லாம் மலையில தான் எடுத்துச்சு. பாருங்க, இது ரெண்டு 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 பல்லுங்கண்ணா.
ஆ. இப்போ நம்ம ரெண்டு மாடு பார்த்துட்டோம். அடுத்தா வந்து ரெண்டு மாடு எடுக்கிறோம் இல்லைங்களா?
இது ரெண்டு கொடுங்க அண்ணா. இது ரெண்டு தலையீத்து மாடுங்கண்ணா.
ஆ.
பாருங்க, 4வது மாடுங்கண்ணா.
ம் ம்.
அப்போ 2 மாடு வண்டிக்கு போகுதுங்கண்ணா.
ஆமாம், போகிறாங்க.
பாருங்க பாருங்கண்ணா, இது ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ம் ம்.
நல்ல மடி அமைப்புனா நல்ல மாடுங்கண்ணா. பாருங்க, 4 பல்லு தான் பாருங்க.
ம் ம்.
வா,
சரிங்க சரிங்க.
4 தான். இங்கே பாருங்க, 2 பல்லு தான் பாருங்க.
ஓகே. ஆஹா.
4 பல்லு 2 பல்லுங்கண்ணா. நல்ல தலையீத்து மாடு, நல்ல ப்ரீடு, ஒரிஜினல் ஜாதியில் நல்ல மாட்டில் எடுக்கணும்னா தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம். அண்ணா, இப்போ கையில் வந்து ரெண்டு பெரிய உருவம் கொண்ட மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த மாட்டை பற்றி சொல்லிடுங்கண்ணே.
அண்ணா ரெண்டுமே வந்து தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையீத்துங்க.
ஆமாங்க.
ஆ.
இது அண்ணா ஒரு மாடு ஒரு தலையீத்துலேயே 30 லிட்டர் வருங்கண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்க கண்ணு போட்டா? தலையத்துல ஒரு ஒரு மாடு 30 லிட்டர் வந்து பால் கறக்குன்னு சொல்றீங்க.
ஆமாண்ணா, ஒரு நாளைக்கு 30 லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஒரு நாளைக்கு 60 லிட்டர் ரெண்டு மாடு சேர்ந்து சொல்றீங்க.
ஆமாண்ணா, நல்ல சைஸ் மாடு.
நல்ல பெரிய சைஸ். அட்டேங்கப்பா, பயங்கரமா நிற்கிறாங்களே. பட்டா சைஸ் அப்படின்ற வேற இருக்கு.
இங்கே வந்து பாருங்க. ஆமாங்கண்ணா, நல்ல சைஸ் மாடுங்கண்ணா.
பல்லுங்கண்ணே?
இங்கே பாருங்க எப்படி எவ்வளோ சைஸ் இருக்கு பாருங்க.
பல்லு
பல்லு ரெண்டுமே 4 4 பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே 4 4 பல்லுங்க. ஆஹா.
எப்படி சைஸ் பாருங்க.
பயங்கரமா நிற்கிறாங்க.
ம்,
என்னப்பா பயங்கரமா இருக்கு அவங்க முகமெல்லாம் பார்க்கறதுக்கு. செம்மையா பேட்ச். அந்த நெத்தியில அந்த ஒயிட் எல்லாம் நல்லா சூப்பரா வந்துருக்கீங்களா?
நல்ல பேட்ச் மாடுங்கண்ணா. நல்லா தரமாக இருக்குண்ணா. நல்லா ஃபார்முக்கு எடுக்கணும்னா தாராளமாக எடுத்துக்கலாம்.
சரிங்க சரி.
ஒரு ஒரு மாடு 30 லிட்டர் வருங்கண்ணா ஒரு நாளைக்கு.
ஆ ஆ. என்ன ஊர் போகிறாங்க இவங்க?
அண்ணா அண்ணா இவங்க வந்து கருமந்துறை வாழப்பாடி.
என்ன ஊர் போகிறாங்க? கருமந்துறைங்களா? சரிங்க சரிங்க சரி.
நம்ம கஸ்டமர் தான் வாங்கிக்கிறாங்க. அண்ணா வாங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
நீங்கள் தான் இந்த ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க. என்ன ஊர் நீங்கள்?
நான் வாழப்பாடிக்கு மேலே கரும்புதுறைங்கண்ணா.
கருமந்துறை. மாடு ரெண்டு மாடு மட்டுமே வாங்கியிருக்கீங்க. எத்தனை மாடு வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தீங்க?
நான் 3 மாடு வாங்கலான்னு வந்தேன்.
மூணு மாடு வாங்கலாம்னு வந்தீங்க.
ஆமாம், 2 மாடு வாங்கிட்டேன்.
மூணு மாடு வாங்குறதா ரெண்டு மாடு தான் வாங்கிட்டு போனீங்களா எப்படி? எப்படி நல்லா?
இல்லை 2 மாடு 3 மாடு பால் 2 மாடு கறக்குன்னு வாங்கிட்டாரு.
ஓ, அப்படிங்களா?
ஆ
சரிங்க சரிங்க. மாடெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணே?
மாடு பரவாயில்லண்ணா, பிடிச்சிங்களா?
சிந்தாமணி சந்தையில் மாடெல்லாம் நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்குண்ணா.
ஆஹா சரிங்க. இந்த ரெண்டு மாடு என்ன காரணத்தால இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய உருவம் கொண்ட மாடு பிடிச்சிருக்கீங்க? நீங்க இது பார்த்துக்குவீங்களா? என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு?
இல்லை, ஒரு சத்யன்னு சொன்ன மாதிரி எனக்கும் ஒரு 15-18 வருஷம் அனுபவம் இருக்குண்ணா அதில்.
ஆஹா சரிங்க சரிங்கண்ணே. ஆஹா ஓ
அதனால் 3 மாடு வாங்குறதா சரி பிடிச்சிருந்துச்சி, 2 வாங்கிட்டோம்.
ஆஹா சரிங்க. இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஒரு 25 சொல்லிக்கிறாங்க.
ரவுண்டு வா
ஆஹா
இன்னும் 2 சேர்த்து கூட வரலாம்.
வீடியோ அப்படி சுற்றியா.
ஆஹா சரிங்க சரிங்க.
இது 3 மாடு பாருங்கண்ணா, 3மே தலையீத்து மாடு.
மூணுமே தலையத்துங்க.
ஆ 3மே 2 2 பல்லுங்கண்ணா.
ஆ ஆ.
3 மாடுமே 2 2 பல்லு.
ம். கண்ணு பொறுத்தவரை எத்தனை நாள் இருக்குங்கண்ணா நம்ம எடுத்த மாடெல்லாம்?
எல்லாமே ஒரு 15 நாள்.
எல்லாமே ஒரு 15 நாளில் போட்டுருவாங்க.
ஆமாண்ணா. பாருங்க 2 பல்லு
சரிங்க
பாருங்க. இது வந்து 4வது பல்லு தள்ளி இருக்குண்ணா.
சரிங்க
2 பல்லு பாருங்க.
சரிங்க சரி சரி. ஆனால் இப்போ இந்த ஈச்சர் லாரியில் வந்து எத்தனை மாடுகள் போகிறாங்க மொத்தம்?
ஆனால் இந்த வண்டியில் வந்து ஒரு 10 மாடு போகிறாங்கண்ணா. இப்போ எல்லாமே பாருங்க புதுசாக நார் போட்டு வந்துக்குது.
10 மாடுகள் போகிறாங்க. இது என்ன இவ்வளோ ஹைட்டுக்கு நிற்கிறாங்க? எப்படி எந்த அளவுக்கு சௌகரியமாக இருக்கும்?
ஆமாண்ணா. இப்போ நம்ம லாங் போகுதுங்கும் போது மாடு கொஞ்சம் நல்லா சேஃப்டியாக போகணும்னு வச்சுக்கோங்களேன். படுத்துக்கும்.
ஆ ஆ
வண்டி பெரிய வண்டி, 15 மாடு ஏற்றுற வண்டி, 10 மாடு ஃப்ரீயாக போகும்.
ஆ ஆ ஆ. எந்த ஒரு இதுவும் இருக்குல்ல, டென்ஷனும் இருக்காதுல்ல, சௌகரியமே இருக்கும் மாடு இல்லைங்களா?
எந்த ஒரு டென்ஷனும் இல்லாத ஃப்ரீயாக போகணும்ண்ணா. ஒன்றும் ஃப்ரீயாக போகணும்.
ஆ ஆ. புது இது பேர் என்ன, மஞ்சுன்னு சொல்லுவாங்களா? தேங்காய் நார் இல்லைங்களா?
ஆமாண்ணா, தேங்காய் நாருங்கண்ணா.
ஆஹா.
ம்
கண்ணுட்டி போனோடனே படுத்துட்டாங்களாட்டு ஜம்முன்னு.
ஆமாண்ணா, ஃப்ரீயாக படுத்து மாடே படுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ, சரி சரி. ஆனால் இப்போ வண்டியில வந்து 3 மாடுகள் நம்ம முதல்ல ஏற்றிருக்கோம்.
ஆமாம்,
மூணுமே நல்லா பெரிய சைஸ் மாடு இல்லைங்களாண்ணே?
எல்லாமே ஓவர் சைஸ் மாடுங்கண்ணா. எல்லாமே 25லேருந்து 30 லிட்டர் கிடைக்கிற மாடுங்க.
ஆ ஆ. நல்லா நல்லா ஜம் ஜம் நின்றுட்டுக்கிறாங்க இல்லைங்களா? காலை அந்த அளவுக்கு உள்ள போயிருக்காங்க.
எல்லாமே ஃப்ரீயாக நிற்கிதுங்கண்ணா. பாருங்க, நாரெல்லாம் சேஃப்டியாக போட்டு கொண்டு வந்துருக்காங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
அங்கேருந்து வரும்போதே வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்துடுவோம்.
ஓ, அங்கே வண்டியோடவே கை வந்துடுவீங்க தமிழ்நாட்டுல இருந்து.
எல்லாமே பாருங்க, எல்லாமே பாருங்க, தரமான மாடுங்க தான்.
ம் ம். சரிங்க. அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேருங்கண்ணே?
வாசு.
என்ன ஊர்ல இருந்திருக்கீங்க?
திருவண்ணாமலை மாவட்டம், செங்கம் தாலுக்கா.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தாலுக்கா. இப்போ வந்து சிந்தாமணி மாட்டு சந்தையில் 2 மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்
சக்தியானன் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
அவர் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
மாடுகள் நீங்கள் வாங்கி செலக்ட் பண்ண மாடுகள்லாம் எப்படி நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எல்லாம்
நீங்களே செலக்ட் பண்ணல, சக்தியான செலக்ட் பண்ணி கொடுத்தாருங்களா?
நாமளும் காட்டணும், அவரும் செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாரு.
2 மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. வீட்டில் ஏதாவது மாடு இருக்குங்களா எப்படிங்க?
ஆ இருக்குங்க, 5 மாடு இருக்குது.
எத்தனை மாடுகள் இருக்காங்க? 5 மாடு இருக்காங்க.
ம்.
எல்லாமே இந்த மாதிரி ஹெச்எஃப் ப்ரீடுங்களா இல்லை?
ஹெச்எஃப்பும் இருக்குது, ஜெர்சியும் இருக்குது.
சரிங்க. வீட்டில் இருக்கிற மாடெல்லாம் எவ்வளோ பால் கறக்குறாங்க
அதெல்லாம் 18, 20.
ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க?
ஆமாம்.
சரி. இந்த மாடு இப்போ சிந்தாமணியில் வாங்கியிருக்கீங்க.
ம்.
இந்த மாடு இப்போ வாங்கினா முதல் மாடு இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
எல்லாமே 2 பல்லு 4 பல்லு தான். ரெண்டும் ரெண்டு ஒன்று 2 1 4.
ரெண்டுமே 2 பல்லு 4 பல்லு. ஓகே, எந்த மாடு எக்ஸாக்டாக தெரியலையா பல்லு என்னன்னு சொல்லி?
அது தெரியல.
ஓகே, முதல்ல இப்போ பார்த்துட்டு இருக்க மாடு 2 பல்லுங்களாம். அதுக்கு அந்தாண்ட இருக்கிற மாடு வந்து 4 பல்லு அண்ணன் சொல்றாருங்க.
ஆ
சரிங்க. சுழியெல்லாம் பார்ப்பீங்களா எப்படிங்க?
ஆமாம், சுழி பார்த்தோம்.
சுழி பார்ப்பீங்க.
ஆமாம்
ஆஹா. இப்போ முதல்ல இருக்கிற மாடு 2 பல்லு மாடு. இவங்க தலைத்தானா எப்படி?
ஆமாம், தலையெழுத்து தான்.
எவ்வளோ பால் கறப்பாங்க?
அதெல்லாம் 20 லிட்டர் தாண்டி கறக்கணும்.
20 லிட்டர் தாண்டி கறக்கணும்.
கறக்கணும்.
எவ்வளோ கறக்கணும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அதான் 20 தாண்டி கறக்கணும்னு தான் எதிர்பார்க்கும்.
கறக்கணும் தான் எதிர்பார்க்குறீங்க.
ம்.
சரி, இங்கே எவ்வளோ கறக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க?
அவங்க அதான் 20 லிட்டர் தாண்டி தான் கறக்கணும்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
அவங்களும் அதான் சொல்லி கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, சரி. சிந்தாமணியில் மாட்டோட விலையெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணே?
பரவாயில்லைங்க,
ஆஹா. இந்த மாட்டுக்கு நீங்கள் வாங்கின விலை கொடுக்கலாமா எப்படிங்க?
கொடுக்கலாம்.
ஆஹா. அடுத்தா இருக்கிற இவங்க வந்து 4 பல்லு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்க?
இவங்களும் 20 தாண்டி கறப்பாங்க.
இவங்களும் 20 தாண்டி கறப்பாங்க.
ம்.
இவங்களும் தலையத்தான்.
ஆமாம் ஆமாம்.
என்ன காரணத்தால் தலையத்தை எடுக்கிறீங்க?
தலையத்தை எடுத்தாக்கா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு நல்ல மாடு கிடைக்கும்.
ஆஹா.
ரெண்டாவது மாடு வளர்த்தவங்களுக்கும் தெரியாது எவ்வளோ பால் கறக்கணும்.
ம் ம்.
இப்போ ரெண்டாவது ஈத்து மாடு எடுக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட் ஈத்தில் எவ்வளோ கறந்துச்சின்னு தெரியாது நம்மளுக்கு.
ஆஹா.
ரெண்டாவது ஈத்தில் எவ்வளோ கறக்கணும்னு தெரியாது.
ஆமாங்க.
இதுனாக்கா நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தரத்தை ஏற்றிக்கலாம் பாலுக்கு.
ஆஹா. சரி, உங்களுடைய முழு நேர வேலை என்னதுங்கண்ணே?
விவசாயம்தான்.
விவசாயம் தான் பண்ணுறீங்க.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. என்னென்ன இப்போ விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மாடு நெல் தான்.
ஓ, நெல் வச்சிருக்கீங்க, விவசாயம் பார்த்துட்டு வைக்கோலெல்லாம் மாட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
நம்மாழ்வார் இதுயா நிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடித்தாள், மாட்டுக்கு வந்து வைக்கோல், நமக்கு வந்து நெல் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம். ஆமாம்,
சரிங்க சரிங்க. சக்தியன்கிட்ட புதுசாக மாடு வாங்கலாமா எப்படிங்கண்ணே?
வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம்.
சரிங்க சரி சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
Okay okay.
அண்ணா, உங்களுடைய தொடர்பு என்ன சொல்கிறீங்கண்ணே?
நான் 70 92 21 10 75ண்ணா.
சரிங்க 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 சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்கு இல்லைங்களா?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போகணும்னு?
நான் வியாழக்கிழமை erode, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை Karimangalam Krishnagiri மார்க்கெட்.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிண்ணா.